இப்போ விநாயகரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ பூஜை பண்ண போகிறேன் நான்.
ஏற்றிக்கோ, ஏற்றி ஏற்றிக்கோ.
ஆத்மார்த்தமாக ஆத்மார்த்தமாக நான் விநாயகரை வச்சு பூஜை பண்ண போகிறேன்றவங்க, ஆத்மார்த்தமாக விநாயகரை வச்சு பூஜை பண்ண நினைக்கிறவங்க சுத்தமான கருங்கல்ல 6 இன்ச்சு 7 இன்ச்சு 9 இன்ச்சு இதெல்லாம் ஒரு விநாயகர், கருங்கல் விநாயகர், சுத்தமான கருங்கல் விநாயகர் வாங்கி அதுக்கு டெய்லி சுத்தமான நல்லெண்ணெய் தேய்ச்சி பாலை மட்டும்தான் அது தலையில் ஊற்றி அபிஷேகம் பண்ணி சந்தனம் மட்டும் அதுக்கு நெத்தியில் வச்சு இந்த சக்தி கணபதி மந்திரத்தை ஜபம் பண்ணி தரலாம். அதுக்கு மல்லிகைப்பூ அர்ச்சனை, மறிக்கொழுந்து, வெள்ளருக்கம் பூவு இதெல்லாம் நீங்கள் போட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம்.
ம்.
ஆக இந்த கணபதி பூஜையில் சக்தி கணபதி பூஜைக்கு வேல் சாத்துற பழக்கம், இதை சூளம் சாத்துற பழக்கம் இருக்குது.
ஹலோ.
முருகருக்கு வேல் சாத்தணும்னா விநாயகருக்கு திரிசூலம் சாத்தலாம்.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் கிளாஸில் இருக்கேன்ப்பா. நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஒரு அடியில் ஒரு சூலம், இல்லை அப்படின்னா ஒரு 7 இன்ச்சு சூலம், 9 இன்ச்சு சூலம், அதாவது செம்புலியோ இல்லை ஐம்பொன்லையோ வாங்கி நம்ம விநாயகருக்கு சூலம் வச்சோம்னா எதிர்ப்புகள் இருக்காது. விநாயகரை சூலம் வச்சு வழிபாடு பண்ணால் உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டான்.
விநாயகர் சின்னதாக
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 விநாயகர் பக்கத்துலேயே வச்சிடலாம்.
சின்னதாக
பக்கத்துலேயே வச்சுக்கலாம்,
சின்னதாக கிடச்சாலும் வைக்கலாம் சார்.
வைக்கலாம்.
இப்போ சக்தி கணபதினா நம்ம உருவம் கொடுத்துருக்கீங்க, இது மாதிரி செலவழிச்சிக்கலாம்.
ஆமாம், தாராளமாக சூலம் வைக்கணும்.
சோளம்.
அவர் கையில் சூலத்தை வச்சிங்கன்னா சக்தி கணபதி. இந்த சக்தி கணபதி தான் அருள்வாக்கு ஸ்தம்பிக்காமல் இருக்கிறதுக்காக சக்தி வழிபாடு, சக்தி கணபதி வழிபாடு பண்ணுறது
கணபதி வந்து கருங்கல் சிலை வாங்குறோம். இப்போ முறையாக வந்து பீடம் வச்சு அவர் முறையான ஸ்தாபிதம் பண்ணிடணுமா?
வைக்கணும் தாராளமாக.
வச்சோம்னா வச்சுக்கலாம். இல்லை கீழே எதனா ஒரு நாட்டை வச்சுக்க வச்சு கையிலையும் அப்படியே வச்சு இது
இப்போ முறையான ஸ்தாபிதம் அப்படின்னும் பொழுது ஹோமம்லாம் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு.
முறையான நீனா ஐயர் வச்சு பண்ணணும்.
அது தனியாக செய்யணுமா?
இப்போ நமக்கு அது சாத்தியப்படாது.
அதை தான் தனியாக செய்யணுமா?
அதுதான் கேட்குறேன்.
அதை தான்
நீங்கள் அதை விட நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க?
ம்.
சுத்தமான கருங்கல் பிள்ளையார் நான் சொன்ன அளவில் வாங்கிக்கணும். ஒரு 6 இன்ச்சு 7 இன்ச்சு 9 இன்ச்சுக்குள்ளே வாங்கிக்கணும். சுத்த கருங்கல் பிள்ளையாராக இருக்கணும். அதை வாங்கிட்டு அதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு பீடம் மாதிரி செஞ்சு கொடுக்க சொன்னால் அவனை செஞ்சு கொடுத்துருவான்.
ஆதார பீடம்.
ஆதார் பீடம் அவனை செஞ்சு கொடுத்துருவான். அதை வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு மண்டலம் 48 நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி அதை பூஜை பண்ணி பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு என்னென்ன பலன் தருதுன்னு பாருங்கள். வலம்புரி விநாயகர் வாங்கணும், அதுக்குன்னு இடம்புரி விநாயகர் வாங்கிக்காது.
வலம்புரி விநாயகர்.
வலம்புரி விநாயகர் நல்ல ஒரு பலனை பெருமளை தருவார்.
வரும்போது தான் வளர்ச்சி தெரியும்.
அது வாங்கி இது பண்ணிவிட்டு அது கூட ஒரு சூலத்தை சாத்தணும். அந்த கருங்கல் மேலே, இந்த விநாயகர் மேலே ஒரு சூலத்தை சாத்தணும்.
சூலத்தை சாத்தணும்.
சாத்தணும்னா நமக்கு சக்தி கணபதியோட அருள் ஃபுல்லாக வந்துடும். வாக்கு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த வகையிலும் குறைவில்லாமல் இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு சக்தி அந்த கணபதி. நீங்கள் வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல அது கன்னி மூலையில் ஸ்தாபிதம் பண்ணிவிட்டு அம்பாள் பக்கத்தில் அந்த இடத்துல நின்று நீங்கள் வாக்கு சொல்லி பாருங்க. உங்கள் வாக்கு எந்த வகையிலும் ஸ்தம்பிக்காமல் இருக்கும். எதிர்ப்புகள் எதுவும் வராது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிலை தான் இந்த சக்தி கணபதின்றது தான் இந்த வாசியோக குண்டலினி கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க.
திசை வந்து இவருக்கு வடக்கு முகம்.
இவருக்கு வந்து கிழக்கு திசை, பெரும்பாலும் இவர் கன்னிமூலையில் தான் வசிக்கக்கூடியவர்.
தென்மேற்கு.
அதான் தென்மேற்கு. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கிழக்கு திசை.
கிழக்கு திசை. பெரும்பாலும் விநாயகருக்கான இது அவ்வளோதான்.
சின்னதாக சின்னதாக இருக்குது சாமி பிள்ளையார் வலம்புரி அப்படியே வச்சுக்கலாமா வீட்டில்?
சின்னதாக வச்சுக்கலாம், தாராளமாக வச்சுக்கலாம்.
ஏற்கனவே இருக்குது, பெருசாக வாங்கிட்டா
பெருசாக வாங்க தேவையில்லை.
இந்த நம்ம வீட்டில் வச்சு வழிபடுற மாதிரி அதில் ஒன்று வலம்புரி இருக்குது.
ஆமாம், வலம்புரி தான் வேணும் மெயினாக. வலம்புரி இல்லாத வாங்காதீங்க.
9 இன்ச்சு அளவு, ஆக மொத்தத்தில் 9 இன்ச்சு. அதுக்கு மேலே
9 இன்ச்சு,
9 இன்ச்சு இருந்தால் போதும், அதிகமாக
போகக்கூடாது.
9 இன்ச்சு தான்.
தேவை.
நீங்கள் அருள்வாக்கு சொல்கிறதுக்கு 9 இன்ச்சு தான் வைக்கணும்.
9 இன்ச்சு இருந்தால் நல்லது.
இல்லை, அதுக்கு மேலேயும் போகலாமான்னு கேட்குறேன்.
போகலாம்.
ம்.
இப்போ கோயிலில் ஸ்தாபிதம் பண்ணலை அப்படின்னா நீங்கள் 1.25 அடி 1.5 அடியில் வைக்கலாம்.
வைக்கலாம்.
அது முறையாக யந்திரம் வச்சு, யந்திர பிரதிஷ்டை வச்சு, அதுக்கு ஐங்காயெல்லாம் சாத்தி அது முறையாக ஒரு விநாயகருக்கான கணபதி ஹோமம் பண்ணி அது பிரதிஷ்டை பண்ணலாம். தாராளமாக பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். விநாயகர் வச்சுக்கிறல்ல,
இருக்கு.
அப்புறம் எதுக்கு ஒன்று விநாயகர் அருள்வாக்கு சொல்கிறதுக்கு வராகிக்கிட்ட ஒன்று வச்சுக்கோ.
கேட்குறாரு
வலம்புரி விநாயகர் ஒருத்தர் இருக்கார், ஒரு 1.5 ஒரு அடியில் இருக்காரு. அவர் இன்னும் பிரதிஷ்டை பண்ணல, இருக்காரு.
இருக்கா? அருள்வாக்கு சொல்கிற இடத்துல வச்சுக்கோப்பா, கிழக்கு முகமாக வச்சுக்கோ.
வராகி பக்கத்தில் கிழக்கு முகமாக வச்சு.
வச்சு அவர் பூஜை பண்ணிட்டு அந்த இடத்துல உட்காந்து அருள்வாக்கு சொல்லுவோம். சக்தி கணபதி அவருக்கு ஒரு சூளம் ஒன்று சாத்திட்டு வச்சுருக்காங்க.
ம். சரி.
பரவாயில்ல, நல்லா ஐடியாவாக தான் பண்ணி வச்சுக்கிறேன். கடவுளை வீட்டில் உட்கார வச்சுட்டு தான் இங்கே வெளியே வந்துக்கிறேன்.
13, 15, 9 அப்படி.
பெரும்பாலும் விநாயகருக்கு வந்து அப்பம், மோதகம். மோதகன்றது கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை,
அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டையும் நல்லா சுத்தபத்தமாக செஞ்சு வச்சிங்கன்னா அவர் அளப்பரிய ஆற்றலை தருவார். அப்பம் அந்த காலத்தில் ஆப்பம் சொல்லுவாங்க. இப்போ யாரும் ஆப்பம் சொல்கிறாங்க? ஆப்பம் சொல்ல மாட்டாங்க.
ஆப்பம், தேங்காய் பால்,
ஆப்பம், தேங்காய் பால், இடியாப்பம்.
இடியாப்பம்.
இதில் விநாயகர் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் பால், இடியாப்பம், ஆப்பம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் இப்போ யாரும் செய்ய மாட்டாங்க. அதேமாதிரி தேங்காய் நல்லா துருவிட்டு அச்சு வெல்லம் கலந்து வைக்கணும். அதே மாதிரி இவருக்கு வந்து வேர்க்கடலை சுண்டல் ரொம்ப பிடிக்கும். ஆனால் விநாயகருக்கு யாரும் வேர்க்கடலை சுண்டல் வைக்க மாட்டாங்க.
மூக்கல்ல தான்.
ஆமாம்.
வராகிக்கு எப்படி வேர்க்கடலை சுண்டலோ அதே மாதிரி விநாயகருக்கு வேர்க்கடலை சுண்டல் ரொம்ப பிடிக்கும்.
ம். விநாயகருக்கு வேர்க்கடலை.
ஆனால் யாரும் வைக்கணும்.
ஓ, வராகிக்கு நம்ம வந்து அசைவ படையல் தான் போட்டுருக்கோம் பஞ்சமி பஞ்சமி.
அதே மாதிரி விநாயகருக்கு நீங்கள் அசைவம் படைக்கலாம்.
இல்லை, இப்போ நான் விநாயகர் பக்கத்தில்.
இருங்க வரேன், அந்த இதை இப்போ சொல்ல வரேன். விநாயகரை வந்து நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, அசைவம் சாப்பிட மாட்டார் அப்படின்னு. சக்தி கணக்கு அம்பாளுடைய விஷயத்தில் வேற இல்லை. விநாயகர் வந்து மாமிச உணவுகள் படைக்கூடாதுன்றதெல்லாம் விதி இல்லை வேதத்தில். ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த ஐயருங்க வந்து அதை மாற்றி மாற்றி சொல்லிக்கணும் உக்காந்துக்கிறாங்க. சக்திக்கு என்ன பிடிக்குமோ அது விநாயகர்.
விநாயகர்.
ஆனால் மெயினாக அவர் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு உணவுன்னு பார்த்தீங்கன்னா மீன்,
ம்.
தென்னங்கல்,
விநாயகருக்கு
பனங்கல் இது ரொம்ப பிடிக்கும்.
கல் வச்சு படைக்கலாம்.
கல் வச்சு படைக்கலாம்.
அதோட திராட்சை ரசம்,
ஒயின்,
வைன், இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதர்வண வேதத்தில் வரக்கூடிய போது பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி எடுத்துட்டோம்னா அவருக்கு வந்து மீன் குழம்பு, வறுத்த மீன், இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தென்னங்கல், பனங்கல் அது ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் நீ கண்டிப்பாக வச்சுதான் அவருக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ எங்கே வருது? எல்லாம் சக்தி வழிபாட்டில் சாக்த நிலையில தானே வருது.
சக்தி வழிபாட்டில்
அப்போ விநாயகருக்கு இதெல்லாம் வைக்கலாம்.
வைக்கலாம்.
அவருக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. ஆனால் அவருக்கு உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா ஆப்பம், மோதகம்.